ஆந்திர மாநிலம் திருப்பதி அருகே விண்வெளி நகரம் அமைக்கப்பட்டு அங்கிருந்து தனியார் செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்படும் என சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் நடந்த நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அம்மாநிலத்தின் தொழில்நுட்ப எதிர்காலத்திற்கான கொள்கைகளை அறிவித்தார். அப்போது பேசிய அவர், லோபாக்ஷி மற்றும் திருப்பதியில் 2 விண்வெளி நகரங்கள் அமைக்கப்படும் எனவும், திருப்பதியில் தனியார் செயற்கைக்கோள்கள் தயாரித்து ஏவும் வகையில் கட்டமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். அமெரிக்காவில் ஸ்பேஸ் எக்ஸ் உள்ளது போல் ஆந்திராவின் விண்வெளி நகரிலிருந்து தனியார் செயற்கைக்கோள்கள் ஏவப்படும் எனவும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். அமராவதியில் வரும் 1ஆம் தேதி முதல் குவாண்டம் கம்ப்யூட்டர் செயல்பட துவங்கும் என கூறிய அவர், தகவல் தொழில்நுட்பத்துறையில் கடந்த ஆண்டு 88,000 கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டு உள்ளதால் விசாகப்பட்டினம் மிகப்பெரிய தகவல் மையமாக மாறும் என தெரிவித்தார். அதிக சொத்துக்கள் வைத்துள்ள முதல் 10 தமிழக அமைச்சர்களின் பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில் சுமார் 29 கோடியே 7 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 5வது இடத்தில் உள்ளார். அதிக சொத்து மதிப்புள்ள தமிழக அமைச்சர்களில் 47 கோடியே 94 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி முதலிடத்தில் உள்ளார். 41 கோடியே 81 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா இரண்டாவது இடத்திலும், 38 கோடியே 89 லட்சம் ரூபாயுடன் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மூன்றாம் இடத்தில் உள்ளார். இதேபோல் 30 கோடியே 80 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் நான்காம் இடத்தில் அமைச்சர் துரைமுருகன், 29 கோடியே 7 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐந்தாவது இடத்திலும் உள்ளார். மேலும் அமைச்சர்கள் ஏவா வேலு, சுவாமிநாதன், ரகுபதி, முத்துசாமி ஆகியோர் அதிக சொத்து வைத்திருப்பவர்கள் பட்டியலில் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளனர்.